வா பிரசாத்.
வா பிரசாத்.
வாங்கம்மா. அப்பா, மாதவி, எப்படிம்மா இருக்கீங்க?
வா மாப்பிள.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படிப்பா இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. மாதவி, நீ எப்படி இருக்க?
எனக்கு என்னண்ணா குறை? நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு.
மாப்பிள, மாதவி என் கூட ஒன்னா இல்லைங்கிற குறையை தவிர மற்றபடி நல்லா தான் இருக்க. என்ன மாதவி?
ஏன்பா சொக்கையாவும் மீனாட்சி அம்மாவும் எங்க? அவங்களும் வராங்கல்ல?
சொல்லிட்டேன்ப்பா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்கப்பா.
சரி
இதை விட முக்கியமான வேலை என்னென்ன இருக்கு?
கோபியோட குழந்தைய ரோகிணி செத்து போச்சுல்ல, அதை துக்க விசாரிக்கிறதுக்காக போயிருக்காங்க.
எது இளவு விசாரிக்க போயிருக்காங்களா? விளங்கிரும் மாப்பிள, நல்லா விளங்கிரும். கைமாறி போன பூர்வீக வீட்டை 2 தலைமுறைக்கு அப்புறம் நீ வாங்க போற, அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறேன்னு வேற கூப்பிட்டுருக்க. மங்களகரமான காரியம், இன்னைக்கு இளவு கேட்க போயிருக்காங்க. அப்ப நீ வீடு வாங்க போறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு தானே அர்த்தம். இதுக்கு தான் மாப்பிள நான் தலையால அடிச்சுக்கிட்டேன். யாருக்கும் அக்கறை இல்லை, உங்க அப்பா தான் கிளவி ஆசைப்பட்டுச்சுங்கிறக்காக எதுக்காக வெட்டியா இந்த பழைய வீட்டு வாங்குறேன்னு நான் கேட்டேனே, நீ காதிலே வாங்கலையே மாப்பிள. பாத்தியா உன் வீட்டாளுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தியா? உங்க அப்பா உங்க அம்மாவும் இங்க வரலையே மாப்பிள.
இல்ல மாமா, வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் இந்த வேலையை முடிச்சு அதுக்கப்புறம் அந்த வேலைக்கு போறது? காலங்காத்தால மொத ஆளா இலவு கேட்க போறாங்களே, அப்படியே இவங்க போய் கேட்டாங்கன்னா செத்து போன எந்திரிச்சு உட்காந்துருவாளாக்கா. என்ன மாப்பிள நீ பேசிட்டு இருக்க? இங்க பாரு மாப்பிள, உங்க அப்பாவுக்கு உன்னை விட உன் தம்பி மேலதான் ரொம்ப அக்கறை, அவன் தான் அவருக்கு முக்கியம்.
மாப்பிள, இப்ப எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
என்னத்த மூத்த மகன் வீடு வாங்குறப்ப அதுக்கு முன்னாடி வந்து நிப்பாரா? அதை விட்டுவிட்டு இளைய மகனோட கொழுந்தையா 3 நாளைக்கு முன்னாடி செத்து போனதை விசாரிக்கிறதுக்காக போயிருக்காங்க. யார் மேல அவருக்கு அக்கறை இருக்குன்னு இப்ப உங்களுக்கு புரியலையா?
மாப்பிள, சந்தோஷத்தை பங்கு போட்டுக்கிறதுக்காக முன்னாடி போய் நிக்கிறத விட துக்கத்தை பங்கு போட்டுக்கிறதுக்காக முன்னாடி போய் நிக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்ப என்ன, அவங்க என்ன வரமாட்டேன்னு சொன்னாங்க? அந்த வேலையை முடிச்சிட்டு வர போறாங்க, அவ்வளவுதான், வந்துருவாங்க. நாம காத்திருக்கலாம். எப்படியோ மகா, அவங்க அம்மா அப்பா, காயத்ரி, சம்பந்தம் மாப்பிள்ளை இவங்க வரணும்ல, அப்புறம் என்ன?
இல்ல, அவங்க யாரும் வரமாட்டாங்க.
என்னப்பா சொல்ற? ஏன் அவங்க வரமாட்டாங்க?
அத்தை, மகா முந்தி மாதிரில இல்லத்த. மாப்பிள்ளை இப்ப எதை சொன்னாலும் அவனை எதிர்த்து பேசிட்டே தான் இருக்குத்த. மாப்பிள்ளை வீடு வாங்குறது மகாக்கு பிடிக்கிற போல இருக்கு.
மாப்பிள்ள, உங்க திருவாயை கொஞ்சம் மூடுறீங்களா? என் மருமகளை பத்தி பேசுறதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு பொழுது போகலைன்னா எங்கேயாவது வெல்டிங் ஷாப்ல போய் வேலை பாருங்க. அங்க உங்களுக்கு ஆசைப்பட்ட அளவுக்கு பத்த வைக்க சான்ஸ் கிடைக்கும்.
ஓ, நாங்க எங்க திருவாயை முடிக்கிறோங்க, நீங்க உங்க திருவாயை திறந்து உங்க மாயங்கிட்ட கேளுங்க, அவனே உண்மையை சொல்லுவா. மாப்பிள்ள நீ சொல்லு மாப்பிள்ள.
வராதவங்களை பத்தி எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, விடுங்க.
என்னப்பா விடுங்கிற? நீ பூர்வீக வீடு வாங்க போற, அதுக்கு உன் பொண்டாட்டி வர வேண்டாமா?
இல்லம்மா, அதான் மாமா சொன்ன மாதிரி அவங்களுக்கு வர்றதுக்கு இஷ்டம் இல்ல.
நான் இதை நம்ப மாட்டேன்ப்பா.
ஏங்க நான் சொல்றதா நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க, புழுகுறேங்கிறீங்க. மாப்பிள்ளையே உண்மையை சொல்றான்ல, அப்புறம் என்னங்க?
யார் சொன்னாலும் நம்ப மாட்டேங்க. மகாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். புருஷனுக்காக யார வேணாலும் விட்டு கொடுப்பாளே தவிர யாருக்காகவும் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டா.
சரியா போச்சு மாதவி, இவங்க தேரவே தேர மாட்டாங்க மாதவி.
என்னங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா?
இல்லம்மா, மாமா சொன்ன மாதிரி மகா கொஞ்சம் மாறிதான் போயிட்டா.
இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நேற்று ராத்திரி மகா கிட்ட நான் சொல்லிட்டேன். இந்த வீட்டை அவ பேருக்கு தான் வாங்குறேன்னு நான் சொன்னேன். ஆனா அவளுக்கு அந்த ஆர்வமே இல்ல. நான் சொன்னது ஏதோ கடமைக்கு தான் கேட்டுட்டு இருந்தா. நான் கேட்டதுக்கு தலைவலி அது இதுன்னு சொல்லி சமாளிச்சா. நான் அவளுக்கு மதிப்பு கொடுத்து இவ்வளவு சொல்லியும் அவ ஆர்வம் இல்லாம இருக்கானா அவளுக்கு இந்த வீட்டை வாங்குறதுல இஷ்டம் இல்லைன்னு தானே அர்த்தம்.
என்னப்பா சொல்ற? புருஷன் வீடு வாங்குறதுல எந்த பொண்டாட்டிக்காவது ஆர்வம் இல்லாம இருக்குமா?
இல்லப்பா, அவ மறுபடியும் சொக்கப்பா வீட்டுக்கு போய் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறா போல இருக்கு. இந்த வீட்டை நான் வாங்கிட்டா அதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடுன்னு நினைக்கிறா போல இருக்கு. அதனாலதான் இந்த வீட்டை வாங்குறதுல அவ ஆர்வம் இல்லாம இருக்கா.
அப்படிலாம் இருக்காது பிரசாத். இந்த வீட்டை வாங்கி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து குடியிருக்க முடியாதா? அது கூட அவளுக்கு தெரியாதா?
ஏங்க, அதுக்கு மாப்பிள்ளை ஒத்துக்கணும்ல. கரையான் புத்தெடுத்து அதுல கருணாகம் புகுந்த மாதிரி மாப்பிள்ளை வீடு வாங்கி அதுல கோபி வந்து குடியிருப்பானா?
மாதவி, நான் என் மகன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது உன் புருஷனை தலையிட வேண்டாம்னு சொல்லு. அப்புறம் பொது இடம்னு பார்க்காம அசிங்கமா ஏதாவது பேசிடுவேன், அப்புறம் வருத்தப்படக்கூடாது.
ஏங்க கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டீங்களா?
என்னடி இது வம்பா இருக்கு? என் மாப்பிள்ளைக்கு எது நல்லதோ அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்காக ஏன் நீங்களாம் என் மேல பாஞ்சிட்டு இருக்கீங்க?
இத பாருப்பா, என்ன காரணமா இருந்தாலும் பரவாயில்ல, கட்டினா பொண்டாட்டியை ஒதுக்கி வச்சுட்டு வீட்டுக்கு பத்திரம் போடுறது சரியில்லப்பா.
அவளுக்கு வர இஷ்டம் இல்லைன்னா நான் என்னப்பா பண்ண முடியும்?
அதெல்லாம் சொல்லாதப்பா. நாளைக்கே நீ வாங்கின வீட்டுக்கு குடி போகணும். அவளை விட்டுட்டு நீ குடி போவியா? சமாதானம் பண்ணி கூட்டு வர்ற எல்லா வாய்ப்பும் இருக்கும்போது சமாதானம் பண்ணாம எல்லாத்தையும் முத்த வச்சுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுறது முட்டாள்தனம் இல்லையா?
இப்ப என்னப்பா பண்ண சொல்றீங்க? அவ கால்ல போய் விழுந்து கெஞ்சி அவளை கூட்டிட்டு வர சொல்றீங்களா? அது முடியாதுப்பா, என்னாலாம் போய் அவளை கூட்டிட்டு வர முடியாது.
சரிப்பா, நீ போக வேண்டாம், நானும் உங்க அப்பாவும் போய் கூட்டிட்டு வரோம்.
அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா.
இல்லப்பா, நாங்க கிளம்புறோம்.
பிரசாத்,
இருப்பா,
அப்பா.
என்ன பிரசாத், எல்லாரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்களா?
ஏங்க வந்ததே லேட்டு, இதுல கேள்வி வர கேட்டுட்டு இருக்கீங்களா? முன்னே வந்திருந்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சு கையெழுத்து போட்டு இந்நேரம் கிளம்பியிருப்போம். நீங்க லேட்டா வந்ததுனால ஒவ்வொரு பஞ்சாயத்தா கிளம்பிட்டு இருக்குங்க.
மாமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, பரவாயில்ல.
பத்திரத்தை டைப் பண்ணி பிரிண்ட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்லைங்க, இப்போ வந்தீங்களா ரொம்ப சந்தோஷம். கையெழுத்து போட்டு எல்லா வேலையும் முடிக்கலாம் வாங்க.
இல்ல தம்பி, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலை இருக்கு. பத்திரத்தை ரிஜிஸ்டர் ஆபீஸ்கிட்ட காட்டணும். எல்லா விவரமும் சரியா இருக்குதான்னு சொல்லி சரி பார்த்ததுக்கு அப்புறம்தான் பணத்தை கட்டி பதிவு பண்ண முடியும். அதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும்பா. வாங்க போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்கிட்ட பத்திரத்தை காட்டுவோம்.
வாங்க மாதவி வா.
வாங்க.
நல்லதா போச்சு. நாங்க மகா வீட்டுக்கு போயிட்டு அவளை கூட்டு வந்துடுறோம். அதுக்குள்ள அப்பாவும் அம்மாவும் வந்துருவாங்க. நீ வேலையை பாரு, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஆமா வாங்க.
வாராணி.
அப்பா.
ஆ வந்துடுறேங்க, 2 நாள்ல வந்துடுறேன் கண்டிப்பா. வச்சிட்றேங்க. ஆ வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சம்பந்தி?
வணக்கம் சம்மந்தி, நாங்க நல்லா இருக்கோம்.
புஷ்பா, காயத்ரி.
வாங்கப்பா,
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
வாங்கம்மா.
வாம்மா, எப்படிமா
காயத்ரி
எப்படி இருக்கீங்க?
இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கியம்மா?
வாங்க சம்பந்தி, வாங்க.
ஆ நல்லா இருக்கீங்களா சம்மந்திம்மா?
வணக்கம்மா.
நான் நல்லா இருக்கேன், நீங்களே எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்னம்மா குறை?
வணக்கம் மாமா.
என் மகளை நல்லா பாத்துக்கிறீங்க, என் மகனும் நல்லா இருக்கா.
அத்தை
எங்களுக்கு வேற என்ன குறை இருக்க போகுது?
என்னம்மா திடீர்னு வந்திருக்கீங்க? காயத்ரி பார்க்க வந்தீங்களா?
இல்லப்பா, இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன், நீங்க எல்லாரும் வரணும்னு பிரசாத் கூப்பிட்டான். அதான் நாங்க எல்லாரும் கிளம்பி வந்தோம். அப்படியே உங்க எல்லாரையும் பார்த்துடுவோம்னு நினைச்சோம். ஆனா நீங்க யாரும் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வரலையே.
ஆமா, கட்டின பொண்டாட்டியே கூட்டி போலையா? இதுல நாங்க வந்து என்ன பிரயோஜனம்? நாங்க வர்றோம் வரல அதை விடுங்க. ஏமாமா நான் தெரியாம தான் கேக்குறேன். முதல்ல ஒரு வீடு வாங்குறாரு, அதுவும் பூர்வீக வீட வாங்குறாரு.
பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு மங்களகரமா ஒரு சந்தோஷமா போய் ரிஜிஸ்டர் பண்ண வேணாம். சரி, யாரையுமே கூட்டி போவேணாம், அவராச்சும் தனியா போய் சந்தோஷமா பண்ணிட்டு வர வேண்டியானே. அதை விட்டுவிட்டு அந்த பிள்ளைய என்ன திட்டு, அந்த பிள்ளைய அழுக வச்சுட்டு நோகடிச்சுட்டு அப்படி என்ன போய் அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறாரு? வர வர அவர் பண்ற ஒன்றும் சரியில்லை, ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு.
இல்லைங்க மாப்பிள, நான் அவங்கிட்ட கேட்டேன் ஏன் மகாவை கூட்டிட்டு வரலன்னு. நான் கூப்பிட்டேன், அவதான் வரலன்னு சொன்னான்.
எங்க கூப்பிட்டாரு அவர்? கூப்பிட்டாரு அவரு. அவ்வளவு திட்டு திட்டி அந்த புள்ள அழுதுகிட்டு இருக்கு. வேணா நீங்களே போய் கேளுங்க. ஏ காயு, நீ சொல்லு புள்ள. சும்மா.
ஆமாமா, அண்ணன் பண்றது ஜாஸ்தியா தாமா இருக்கு. பாவம் அண்ணி, ஒரு வாரம் 10 நாள் அழுகை தவிர வேற வேலையே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளவு அழுக அழுதுட்டாங்கம்மா.
என்னடி, நீ பக்கத்துல தானே இருக்க, நீ உங்க அண்ணனுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா?
இல்லம்மா,
ஆமா, அவர்கிட்ட சொன்ன உடனே அப்படியே கேட்டுட்டு தான் மறுவேளை வைப்பாரு. நம்ம யார் பேசினாலும் அப்படியே கடிக்க வர மாதிரி பாக்குறாரு. அவர்கிட்ட என்னத்த பேச சொல்றீங்க நீங்க? சும்மா பேசணும்.
மகா எங்கம்மா இருக்கா?
உள்ளதாம்மா இருக்காங்க. வாங்க வாங்கப்பா.
ம், போங்க. சும்மா தேவையில்லாத டென்ஷனா இருக்கு.
மகா,
கேட்டியாப்பா?
அங்க இருப்பான்னு நினைக்கிறேன்.
அவ்வளவு பண்ணிவிட்டு நம்மளை கூப்பிட்டு வர்றேன்னு சொன்னா என்னப்பா அர்த்தம்?
டேய் சம்பந்தம், அவங்க வந்திருக்காங்க, அமைதியா வாடா.
மகா,
பின்ன என்னப்பா, இங்க ஒரு பேச்சா அங்க ஒரு
மகா,
மகா,
பேச்சா?
மாமா வாங்க மாமா வாங்கத்த.
மகா,
என்னம்மா இது? அங்க உன் புருஷன் வீடு வாங்குறான், நீங்க இன்னும் அழுது படுத்துக்கிட்டு இருக்க, நல்லாவாமா இருக்கு?
ஆமா, அவர் என்ன போகும்போது கொஞ்சிட்டா போனாரு. அந்த திட்டு திட்டுனா இந்த புள்ள அழுகாம என்னங்க செய்ய?
மகா, அவனை பத்தி உனக்கு நல்லா தெரியும். எங்களையே அவன் அந்த பேச்சு பேசியிருக்கா. என்ன பார்த்து நீ எல்லாம் ஒரு தாயான்னு கேட்கலையா? அவன் திட்டுறான்னு வருத்தப்படலாமாம்மா? அவன் யார திட்டல, எல்லாரும் தான் திட்டுறான். ஆனா திட்டினது தப்புன்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே மன்னிப்பு கேட்டுக்கிற அளவுக்கு குணம் உள்ள ஆளுதானம்மா.
தெரியும், இருந்தாலும் எந்த காரணமே இல்லாம திட்டும் போது தாங்கிக்க முடியல. நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்து அவர் என்ன திட்டினா கூட பரவாயில்ல, நான் எந்த தப்புமே செய்யலையே, எதுக்கு திட்டுறாருன்னே தெரியாம எப்படித்தான் திட்டு வாங்க முடியும்? நான் திட்டு வாங்குறது கூட பொறுத்துக்குவேன், ஆனா நான் ஏதோ அவருக்கு தொடர்பே இல்லாத ஆள் மாதிரி நடந்துக்கிறாரு, மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போறாரு. இதெல்லாம் என்னால சகிச்சுக்கவே முடியல. மூஞ்சியை திருப்பிட்டு போற அளவுக்கு அப்படி நான் என்ன கொடுமை பண்ணிட்டேன்?
சேச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. நீ ஏன் எதையாவது நினைச்சுக்கிட்டு ஏன் இப்படி குழம்பிக்கிற? நீ வாம்மா, உன் புருஷன் வாங்க போற மொத சொத்து ஊர்ல இருந்து நாங்களே வந்திருக்கோம். கட்டின பொண்டாட்டி நீ வராம இருந்தா நல்லா இருக்குமா? நாங்க உன்னை கூட்டு போறோமா? எங்களோட நீ வரும்போது அவனால என்ன சொல்லிட முடியும்னு பாக்கலாமே.
இல்ல, இந்த விஷயத்துல எனக்கு எந்த சிபாரிசுமே வேண்டாம், நான் வரல.
மகா, வீணா பிடிவாதம் பிடிக்காத. இத பாரு, நீ அங்க வந்து நின்னா போதும், எல்லாம் சரியாயிடும்.
இல்ல மாமா, இப்படிதான் காலையில எங்க அம்மா கூட சொன்னாங்க, நீ ரெடியாயி அவர் முன்னாடி நில்லு, எல்லாம் சரியா போயிடும், அவர் உன்னை கூட்டிட்டு போயிருவாருன்னு சொன்னாங்க. ஆனா அது நடக்கல. இப்ப நீங்க சொல்றது நடக்காது மாமா, என்ன விட்டுருங்க, நான் வரல.
மகா, இந்த மாதிரி விட்டு கொடுக்காம போறதுனால குடும்பத்துல பெரிய விரிசலே வந்துருமா?
ஆமா மகா, நானும் உங்க அம்மாவும் சொல்றதுதான் மாப்பிள்ளை கேட்கல. உன் அத்தையும் மாமாவும் சொல்றத நிச்சயம் கேட்பாருமா. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நெருக்கமா இருக்கிறவங்க சொல்றத யாரா இருந்தாலும் கேட்பாங்கம்மா.
என்னை விட யாருப்பா அவருக்கு நெருக்கம்? நெருக்கமா உள்ளவங்க சிபாரிசு எல்லாம் புருஷ பொண்டாட்டி உறவுல சரிப்பட்டு வராதுப்பா. பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு நான் காலம் முழுக்க ஆள் தேடிக்கிட்டே இருக்க முடியாது. எங்க பிரச்சனை தானா தீரும் போது தீரட்டும். நீங்க யாரும் அதுல வர வேண்டாம்ப்பா. ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு நான் வரணும்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா அவர் அப்படிலாம் பேசிருக்க மாட்டாரு. நான் வர வேண்டாம்னு அவரோட மனசுல ஏதோ ஒரு மூலையில அவருக்கு தோணி இருக்கு. அவருக்கு அப்படி தோணதுக்கு அப்புறமும் நீங்க எல்லாம் பேசி என்னப்பா பண்ண முடியும்? நீங்க சொல்றீங்கிறதுக்காக இப்போதைக்கு அவர் பேசாம இருப்பாரு. நீங்க எல்லாரும் விலகுனதுக்கு அப்புறம் மறுபடியும் அவர் ஆரம்பிச்சிருவாரு. பிரச்சனையை ஒத்தி போட்டு என்னப்பா பிரயோஜனம்? பிரச்சனையை இல்லாம பண்ணணும்ப்பா. அத என்னால பண்ணிக்க முடியும், நானே பண்ணிக்கிறேன், விட்டுருங்க.
ஆமாமா, அண்ணி சொல்றது கரெக்ட் தாம்மா. இந்த விஷயத்துல எல்லா தப்பும் அண்ணன் மேலதான் இருக்கு. ராகினி கல்யாண நிச்சயதார்த்தத்துல ஆரம்பிச்ச பிரச்சனையில சொக்காப்பா குடும்பத்தோட யாரும் எந்த உறவும் வச்சுக்க கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டிருக்காரு. சொக்காப்பாக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்போ நாங்க யாரும் அவரை போய் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவரு மட்டும் அவரை போய் பார்த்துட்டு வந்தாரு.
ம்
சொக்கப்பா காரைக்குடிக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட எங்க கிட்ட சொல்லாம இவரு மட்டும் போய் பார்த்துட்டு வந்தாரு. இப்ப கூட பாருங்க, இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பொள்ளாச்சியில இருக்கிற உங்ககிட்ட போன் பண்ணி சொல்லிருக்காரு. இங்க யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட சொல்லலப்பா. இதுக்கெல்லாம் என்னப்பா அர்த்தம்? பண்ற தப்புல அவர் பண்ணிட்டு அண்ணிய திட்டுறதுல என்னப்பா நியாயம் இருக்கு?
ஆமா, இதை நான் கேட்க போய்த்தேன், நீ எல்லாம் நியாயம் பேச வராடான்னு சொல்லி என்னை அடிக்க வராரு. அவர்கிட்ட பேச்ச கொடுத்தா ஏதோ உரலுக்குள்ள தலையை கொடுத்து மாட்டிட்டு நிக்கிற மாதிரி இருக்கு. ஒண்ணுமே என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன் எங்க அப்பா சாமானியா கோவப்பட மாட்டாரு, அவரே டென்ஷன் ஆறாருன்னா பாத்துக்குங்க. இவர் பண்றது அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாங்க, மகா அழுத அழுகையை என்னால பொறுத்துக்க முடியாம தான் மாப்பிள்ளையோட கையை பிடிச்சிட்டு நான் கெஞ்சினேன், என் மகளை அழ வைக்காதீங்க மாப்பிள்ளைன்னு.
ஆ
அதுக்கு பலனாதான் இன்னைக்கு என் மகளை விட்டுட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸுக்கு போயிருக்காரு.
சரி விடு.
அவன் என்ன மனநிலைமையில இப்படி செஞ்சான்னு தெரியல. ஆனா அவனுக்கு அம்மாவா நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், எதையுமே அவன் வேணும்னு செஞ்சிருக்க மாட்டான். எடுத்து சொன்னா திருத்திக்குவா அம்மா. நான் அவன்கிட்ட பேசுறேம்மா.
அத்த வேண்டாம் அத்த, இத நானும் அவருமே பேசிக்கிறோம். தயவு செஞ்சு வேற யாரும் இத பத்தி அவர்கிட்ட பேச வேண்டாம்.
எனக்கும் அதான் சரின்னு படுது. நாம ஏதாவது நல்லதுன்னு நினைச்சு செய்ய போய் அது கோளாறாவே முடிஞ்சிடுது. அதனால இத பத்தி யாரும் பேசாம இருக்கிறது தான் நல்லது.
சரி மகா, நாங்க எதுவும் பேசல. ஆனா நாங்க இவ்வளவு தூரம் வந்து கூப்பிட்டதுக்காக ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வரலாம் இல்லையா?
இல்ல மாமா, நான் வரல. நீங்க இத்தனை தடவை கூப்பிட்டோம், நான் மறுக்கிறதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. நான் வரல மாமா, நீங்க போயிட்டு வாங்க. நான் இல்லாத இடத்த தாயும் தகப்பனுமா அவர் பக்கத்துல இருந்து எல்லாத்தையுமே பாத்துக்கங்க.
சரி மகா, நீ மனசை விட்டுறாத. இன்னைக்கு அவன் பக்கத்துல இல்லையே தவிர உன்னை தாண்டி போறவன் கிடையாது.
நானும் அப்படிதான் நம்புறேன்.
நாங்க வரோம்மா.
வரேம்மா.
வரோங்க.
வாங்கம்மா.
வரேம்மா.
சரிங்க.
என்ன இது எல்லாமே இவன் தப்பு தப்பா பண்ணி வச்சிருக்கான். யார் இதை கொண்டாடணுமோ அவங்களெல்லாம் கூப்பிடாம நம்மள போய் கூப்பிட்டு வச்சிருக்கான். ஏன் ராணி, நாம இதுல கலந்துக்கிறது சரியா இருக்கும்னு நீ நினைக்கிறியா? சம்பந்தப்பட்டவங்களே வராதப்போ நாம போய் நின்னோம்னா காசுக்கு ஆசைப்பட்டு தான் வந்து நின்னு இருக்கோம்னு நினைப்பாங்க. பேசாம நாமளும் இதுல இருந்து விலகிட்டா என்ன?
நீங்க வேற சும்மா இருங்க. யாருமே இல்லைன்னா பிரசாத் கவலைப்பட மாட்டானா? ஏற்கனவே அவனை எல்லாரும் வெறுக்கிறதா அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்ப நாமளும் இல்லைன்னு தெரிஞ்சா அவன் ரொம்ப நொந்து போயிடுவாங்க. நல்லது கெட்டதை எடுத்து சொல்றதுக்காவது அவனுக்கு ஆள் வேண்டாமாங்க? ஏதோ புரியாம பண்றான். எடுத்து சொல்லி அவனுக்கு புரிய வைக்கிறதா, இல்ல பொறுப்பு தட்டி கழிச்சுட்டு நமக்கு என்ன நம்ம பாட்டுக்கு போறதா? நாம இதுல கலந்துக்கதாங்க வேணும்.
சரி ராணி, கலந்துக்குவோம். ஆனா ஒண்ணு ராணி, நல்லது கெட்டத நாம சொல்லி அவன் புரிஞ்சுப்பான்னு எனக்கு தோணல.
புரிஞ்சுக்குவாங்க.
சரி வா பாக்கலாம்.
கோபி,
சுந்தரி, அதான் ஜாமீன்ல வந்துட்டோம்ல, அப்புறம் எதுக்கு இன்னும் யோசிச்சுட்டு இருக்க? வா வீட்டுக்கு போலாம்.
உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? ஜாமீன்ல வெளியில வந்துட்டா எல்லாம் சரியா போச்சா? நம்ம பட்ட அவமானம் அசிங்கம் எல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா?
அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் சரிம்மா, ஆனா அதுக்காக இங்கே நின்றுட்டு இருந்தா என்னம்மா ஆக போகுது?
வீட்டுக்கு போனா மட்டும் நீ உங்க ஒப்பனும் சேர்ந்து எல்லாம் கிழிச்சிருவீங்களா? வாயை மூடிட்டு இருடா, எரிச்சல கிளப்பிட்டு இருக்காம. அந்த 4 பொம்பளை பிள்ளைங்களும் அவன் அண்ணனும் சேர்ந்துகிட்டு இவ்ளோ பெரிய வேலை பண்ணிருக்காங்க. இத்தனை பேர் இருந்தீங்களே, என்னடா பண்ணீங்க? போலீஸ்காரன் வந்த உடனே மொத ஆளா ஏறி ஜீப்ல உட்காந்துட்டீங்க. இப்ப வந்து பேசுறான் பேச்சு, வெக்க கட்ட பையன்.
அம்மா சாரிம்மா, என்னால தானே இதெல்லாம், என்ன மன்னிச்சிருமா.
நீ என்னடா பண்ணுவ? நீ சும்மா தானே இருந்த. நாங்க தாண்டா நீ ஆசைப்பட்ட பொண்ண உனக்கு கட்டி வைக்க முடியாம கோட்டை விட்டுட்டோம். உன் ஆசையை நிராசையாக்குனதுக்காக அம்மா தாண்டா உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ஐயோ என்னம்மா நீங்க ஏம்மா என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? எனக்காக நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணீங்க, ஆனா அது நடக்கல. அதுக்கு என்னம்மா செய்ய முடியும்? என் அதிர்ஷ்டம் அவ்வளவுதான். எனக்காக நீங்க கஷ்டப்பட வேண்டாம், விட்டுருங்க. வாங்கம்மா வீட்டுக்கு போலாம்.
இல்லடா சரத்து, ஒரு விஷயம் நடக்கணும்னு சுந்தரி தீர்மானிச்சிட்டாள்னா அது நடந்தே தீரணும். அந்த ராகினிய உனக்கு பொண்டாட்டியா கொண்டு வரணும்னு தீர்மானிச்சு ரொம்ப நாள் ஆச்சுடா. அதை நடக்காம நான் விட மாட்டேன்டா.
சுந்தரி, அதான் நடக்கலையே. பொண்ணை கடத்தணும், இஷ்ட விரோதமா கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தோம். ஏகப்பட்ட செக்ஷன்ல நம்ம மேல கேஸ போட்டு உள்ள தள்ளிட்டாங்க. ஜாமீன்ல வெளியே வர்றதுக்குள்ள நாக்கு தள்ளி போச்சு. அதுக்கப்புறமும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கியே. நான் சொல்றது கேளு சுந்தரி, இந்த பொண்ணு வேண்டாம், விட்டுரு. இவ என்ன பெரிய ரதியா? இவளை விட ஏமாளியா? வேற ஒரு பொண்ணை பார்த்து நம்ம சரத்துக்கு கட்டி வச்சிருவோம்.
ரத்தத்துல ஏதாவது சூடு சொரணை இருந்துச்சுன்னா நீங்க இப்படி எல்லாம் பேசுவீங்களா? சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிறீங்க. அவளும் அவ அண்ணன் கோபியும் நம்ம போட்ட திட்டத்தெல்லாம் தோக்கடிச்சிட்டாங்க. அது உங்களுக்கு பரவாயில்ல. அந்த ராகினி என்னை எல்லாரும் முன்னாடி அரைஞ்சு அசிங்கப்படுத்திட்டு போறா. அவ அண்ணன் கோபி என்ன ஜெயிலுக்கு அனுப்பிட்டான். அதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு பேசாம போகணுமா? நீங்க அப்படித்தாங்க பேசுவீங்க. மான அவமானத்தை பத்திலாம் நீங்க எதையுமே யோசிக்காம எங்க அப்பா சொத்துல உட்கார்ந்து திங்கிறவர் தானே நீங்க. நீங்க அப்படித்தாங்க பேசுவீங்க.
சுந்தரி, அதுக்காக சொல்லல சுந்தரி, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்க.
பேசாதீங்க. அந்த கோபி எப்படிங்க வெளியில வந்தா? நமக்கு தெரியாம அவ வெளியில வந்துட போறா, ஜாக்கிரதையா பாத்துக்கோங்கன்னு நான் எத்தனை தடவை சொன்னேன், கேட்டீங்களா நீங்க? என் வக்கீல் கிருஷ்ணா இருக்கா, வானத்தை கிழிச்சு தோரணமா தொங்க விட்டுருவான்னு சொன்னீங்களே, இப்ப என்னாச்சு பாத்தீங்கல்ல?
சுந்தரி, அந்த கோபியோட பொண்டாட்டி நம்ம வக்கீல நம்பாம வேற ஒரு வக்கீல ஏற்பாடு பண்ணி அந்த கோபி வெளியே கொண்டு வந்துட்டா சுந்தரி. நம்ம வக்கீலால ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடுச்சு.
வக்கீல குத்த சொல்லி நீங்க தப்பிச்சுக்கலான்னு பாக்குறீங்களா? நம்ம கைய மீறி அந்த கோபி வெளியில வரும்போது அவன் வந்துடாம தடுக்கிறதுக்கெல்லாம் நீங்களே என்ன பண்ணீங்க? கைய கட்டிட்டு பேசாம நின்னுட்டு இருந்தீங்க. அந்த கோபியோட கேஸ்ல என்ன டெவலப்மெண்ட்ங்கறத உங்களால கண்காணிக்க முடிஞ்சுதா? தோ தோ பெரிய எருமை நிக்குதே, இவனை விட்டாவது கண்காணிக்க சொல்லிருக்கலாம்ல, அதையும் செய்யலையே நீங்க.
இல்ல சுந்தரி, இதெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. சாதாரணமான ஆளுங்க தானே, நம்மளை மீறி என்ன பண்ணிட போறாங்கன்னு நான் கொஞ்சம் மெத்தனமா இருந்துட்டேன். தப்பு தான் சுந்தரி. இப்ப நாங்க என்ன பண்ணணும் சொல்லு, நாங்க பண்றோம். இப்ப முதல்ல வீட்டுக்கு வா. எவ்வளவு நேரம் இப்படியே ரோட்ல நின்னுட்டு இருப்ப?
அதுதான் எல்லாருமா சேர்ந்து என்ன ரோட்டு கொண்டு வந்துட்டீங்களே.
அம்மா, திரும்ப திரும்ப அதே பேசி என்னமா ஆக போகுது? நான் தான் போனா போதுன்னு விட்டுற சொல்லிட்டேன்ல, விட்டுருங்கம்மா. வாங்கம்மா வீட்டுக்கு போலாம்.
இல்லடா இல்லடா சரத்து, நான் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன். அந்த ராகினிய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம அந்த வீட்டுல நான் கால் எடுத்து வைக்க மாட்டேன்.
சுந்தரி, என்ன இது? நான் சொல்றத கொஞ்சம் தயவு செஞ்சு கேளு. ராகினிய நீ சரத்தை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா உன்னோட ஆசைன்னா அதுக்கு என்ன செய்யணுமோ சொல்லு, அதை செய்வோம். ஆனா அதுக்காக வீட்டுக்கு ஏமா போகாம இருக்கணும்?
அப்படி இருந்தாதான் உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது சூடு சொரண வரும். நீங்க ஒழுங்கா வேலை பாப்பீங்க, இல்லனா வீட்டுல நல்லா சொகுசா தின்னுட்டு தூங்கிட்டு இருப்பீங்க.
அம்மா, இப்ப வீட்டுக்கு போகலன்னா எங்கம்மா தங்குறது?
நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கலாம்டா.
சுந்தரி, கெஸ்ட் ஹவுஸ் நீ தங்குற அளவுக்கு வசதியா இருக்காது சுந்தரி.
எனக்கு வசதிய பத்திலாம் எந்த கவலையும் இல்லைங்க. என் நோக்கம் நிறைவேறணும். அந்த ராகினிய ஒரு நாளைக்காவது என் பையனுக்கு பொண்டாட்டியா வாழ வைக்கணும். அது வரைக்கும் நான் கெஸ்ட் ஹவுஸ்ல தாங்க தங்குவேன். நான் சொல்ற மாதிரி காரியம் பண்ண தெம்பு இருக்கிறவங்க மட்டும் என் பின்னாடி வாங்க. இல்ல என்னால முடியாது, எனக்கு சொகுசுதான் முக்கியம், தோ நம்ம மாப்பிள்ளை தடி ஓடி போனா பாருங்க, அந்த மாதிரி நீங்களும் ஓடி போயிடுங்க. எனக்கு முதல்ல அந்த ராகினியை தூக்குறதாங்க முக்கியம். அதுக்கு என்ன செய்யணும்னு மட்டும் யோசிங்க. நம்ம வீட்டுல தங்கியிருந்தானே அந்த ஜோசியக்காரன், அவன் எங்க இருக்கான்னு பாருடா. டேய், அவன் அந்த சொக்கலிங்க வீட்டுலதான் நான் குடியிருக்கான். அவனை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்க.
அம்மா, அந்த ஜோசியக்காரன் எங்கே போனா என்ன ஆனான்னு ஒன்றுமே தெரியலையேம்மா.
டேய், உருட்டால் மாதிரி வாயிலே அளக்காதேடா எல்லாத்தையும். தேடுங்கடா. அவ இல்லாட்டியும் வேற என்ன பண்ண முடியும்னு யோசிங்க. இந்த தடவையாவது தப்பில்லாம திட்டம் போடுங்க. அந்த ராகினி என் மக கூட வாழணும். அவன் அண்ணன் கோபி கதையை நான் முடிக்கணும்டா, முடிக்கணும்.